எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்ற சங்கே முழங்கு என்று அன்னை தமிழுக்கு வணக்கம் கூறி உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்று திருப்பள்ளி எழுச்சி பாடல் 7 உங்கள் முன் சொற்பொழிவாற்ற வந்துள்ளேன். என் பெயர் சிவசங்கரி. இந்த பாடல் திருப்பள்ளி எழுச்சி பாடல் மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்டது. இந்த பாட்டுல என்ன பெரிய சிறப்பு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, ஒரு பாடல் இறைவனை துயில் எழுப்புவதற்காக இயற்றப்பட்ட பாடல் என்று நம்ம எல்லாருமே கருதப்பட்டாலும் அது இறைவனை மட்டும் அல்ல, நமக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக அந்த தாகத்தையும் அந்த கடவுளையும் உணர்ந்ததுக்கான அந்த தருணத்தை எழுப்பக்கூடிய ஒரு பாடலாகவும் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் இருக்கிறது. பொதுவாக இந்த பாடல் மார்கழி மாதத்துல திருவெம்பாவை பாடல்களுடன் சேர்ந்து பாடுவது வழக்கம். இந்த 7வது பாடல்ங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த பாடல். இது திரு உத்தரகோச மங்கையில எழுந்தருளியுள்ள சிவபெருமானை பற்றி பாடக்கூடிய ஒரு பாடல். இதை விட இந்த பாடல்ல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுறோம், நிறைய விஷயங்களை கடவுள்கிட்ட நம்ம கேட்கிறோம், இறைவன் கிட்ட கேட்கிறோம். ஆனா எது கேட்பதற்கு உகந்தது அப்படிங்கிற ஒரு சிறப்பை மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல ரொம்ப அழகாவே தெரிவிச்சிருக்காரு. இந்த பாடலை முதல்ல கூறி அதுக்கப்புறமா அதனுடைய விளக்கத்தை கூற விடுகிறேன். அதுபழச் சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திரு உரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மது வளர் பொழில் திரு உத்தரகோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொளும் ஆறு அது கேட்போம் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடல் ரொம்ப அழகா சிவபெருமான பள்ளி எழுந்தருளாயேன்னு சொல்றதை விட எனக்கு நானே என்ன நான் என் கடவுள்கிட்ட கேட்கணுங்கிறத ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பக்தியை எழுப்பிட்டு அதுக்கப்புறமா சிவபெருமானை நான் நாடி போகணுங்கிறதான் இதோட ஒரு உள்கருத்து. பொதுவா இந்த பாடலோட வரிகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, அதுபழச் சுவையென பழம் மாதிரி அப்படியே ரசத்தோட இருக்கக்கூடிய அந்த இனிப்பு நிறைந்த பழம் மாதிரி சுவையா இருக்கக்கூடிய அமுதென, அதாவது அமரத்தன்மை கொடுக்கக்கூடிய அந்த அமுதென, அரிதற்கும் அரிதென, அதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப அரிதான ஒரு விஷயம். என்ன இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய அபூர்வம். அந்த மாதிரி எளிதென அமரரும் அறியார். எளிதுன்னு நினைக்கிறாங்க, ஆனா அதை தேவர்கள் கூட அறிய மாட்டார்கள். இது அவன் திரு உரு, இதுதான் அவரு, இப்படிதான் அவரோட உருவம் இருக்கும், இவர் இப்படிதான் வடிவத்துல நம்ம சொல்லலாம். சிவபெருமானை லிங்க வடிவத்துல சொல்லலாம், உருவ வடிவத்துல சொல்லலாம், இல்ல உருவம் இல்லா ஒரு வழிபாட்டுல சொல்லலாம். அந்த மாதிரிலாம் இல்ல, இதுதான் அவருடைய திரு உருவென இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும். இவன் அவன் அப்படின்னு சொல்ல முடியாத, எதற்கும் கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்காத ஒரு எல்லை இல்லாத ஒரு வடிவத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் எங்களை ஆண்டு கொண்டு எங்க எழுந்தருளிருக்காருன்னா மது வளர் பொழில். பொழில்னா நமக்கே தெரியும், பூந்தோட்டங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம். மதுங்கிறது தேன். மது வளர் பொழில் திரு உத்தரகோசமங்கை உள்ளாய். திரு உத்தரகோசமங்கையில இருக்கியே திருப்பெருந்துறை மன்னா. சிவபெருமானை வந்து அவர் ஒரு கடவுளா பாக்குறத விட தன்னை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ராஜாவா, ஒரு மன்னனா, ஒரு அரசனா அவர் வந்து பாக்குறாரு. ஒரு அரசனுக்கு கீழே ஒரு நல்ல சேவகன் எப்படி இருப்பானோ அது மாதிரி உனக்கு நான் தொண்டு பண்ணிருக்கணுங்கிற ஒரு கருத்தையும் மாணிக்க வாசகர் வந்து இந்த பாடல்ல வந்து கொடுத்திருக்காரு. எது எமை பணிக்கோளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். எவ்வளவு அழகான ஒரு தத்துவத்தை இந்த பாட்டுல இந்த கடைசி 2 வரிகள்ல அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு இது வேணும், எனக்கு அதை கொடுத்துரு, இது இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், அது கிடைச்சா எனக்கு திருப்தியா இருக்கும், அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு நான் என்ன செய்யணும்னு நீ நினைக்கிறியோ, நான் என்ன செஞ்சா உஜிதம்னு நீ முடிவு பண்றியோ அதை எனக்கு குடுன்னு நான் உன்கிட்ட கேக்குறேன். இப்ப எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும், எல்லை இல்லாத ஆசை இருக்கும், அளவில்லா ஆசைகள் இருக்கும். ஒவ்வொரு ஆசைகள் பூர்த்தி ஆக ஆக அந்த ஆசைங்கிற ஒரு விஷயம் மட்டும் அட்சய பாத்திரம் மாதிரி வந்துகிட்டே இருக்கும், தோண்ட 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 வந்துட்டே இருக்கும். இப்போ இந்த நாள் நல்லபடியா போகணும்னு ஒரு ஆசை இருக்கும், அடுத்த நாள்ல பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு ஆசை இருக்கும், இருக்கிற பிரச்சனை முடிஞ்சிடணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கடவுள் வந்து தோன்றினாரு. அந்த கடவுள் வந்து கேட்டாரா, உங்க எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு, இதை நான் எல்லாரையும் தீர்த்து வைக்கிறேன், நீங்க எல்லாரும் உங்க பிரச்சனையெல்லாம் ஒரு மூட்டையில கட்டி என் கோயிலுக்கு கொண்டு வந்துருங்க, உங்க எல்லாருக்கும் நான் தீர்த்து வைத்துறேன் அப்படின்னு சொல்றேன். சரின்னு எல்லாருக்குமே பரவாயில்ல, கடவுளே அசரீரியா வந்து சொல்லியிருக்காரு, நம்ம நம்பி போகலாம் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி போறாங்க. அந்த கோயில்ல போய் பார்த்தா ஊரே திரண்டு வந்திருக்கு. யாருக்குதான் பிரச்சனை இல்லாம வாழணும்ன்ற ஆசை இல்லாம இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனையை கண்டு வெறுக்கிறவங்களோ பயப்படுறவங்களோ நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? பிரச்சனைகளை எதிர்கொண்டு வரணும்னு யாருமே சாதாரணமா ஆசைப்படுறது கிடையாது. அப்படி இருக்கிற சமயத்துல எல்லாரும் அந்த மூட்டையை கட்டி அந்த கோயிலுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த கோயில்ல எல்லாரும் மூட்டையோட காத்திருக்காங்க, என்ன நடக்க போகுது, எப்படி நம்ம பிரச்சனைகள்லாம் தீரப்போகுதுன்னு. அப்போ அங்கேருந்து ஒரு அசரீரி மறுபடியும் வந்துதான், எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் இந்த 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 இடத்தையே நான் இருட்டாக்கிடுறேன், யாருக்கெல்லாம் தன்னுடைய சுமை ரொம்ப பெருசான்னு இருக்குன்னு தோணுதோ உங்க சுமையை நீங்க விட்டுட்டு இன்னொருத்தருடைய சுமையை நீங்க எடுத்து புடிச்சுக்கோங்க, உங்க பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு அந்த அசரீரி கேட்டது. சரி, கேட்ட உடனே அந்த இருளும் வந்தது. சில வினாடிகளுக்கு அப்புறம் அந்த வெளிச்சமும் வந்தது. எத்தனை மூட்டை எங்க மாதிரி போயிருக்கும்னு தேடி பார்த்தா யாருமே அவங்க மூட்டையை விடுறதுக்கு கூட விருப்பம் இல்லாம தன்னுடைய மூட்டைகளை கெட்டியமா பிடிச்சுட்டு உட்கார்ந்திருந்தாங்களாம். அப்போதான் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது, என் பிரச்சனை இதுன்னு எனக்கு தெரியும், ஆனா அவங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்? அப்போ தெரியாதது விஷயத்துக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டா நான் அனுபவிக்கிற விஷயமே மேலா இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தருக்கும் ஆசை இருக்கு. இதுல செய்யணும்னு ஆசை, அவங்க அதை செஞ்சுட்டாங்கன்னு ஆசை, எல்லா விஷயங்கள்லயும் ஆசை இருக்கு. ஆசைப்படுற மனுஷங்கள் எல்லாருமே ஒரு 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 விதத்துல கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா மாணிக்க வாசகரோட ஆசை எப்படி இருக்குன்னா, கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டம் ஒரு இன்பமா இருக்கணுங்கிற மாதிரி, நான் என்ன செய்யணும்னு நீ நினைக்கிறியோ அதை எனக்கு வரமா குடு, அந்த வரத்தை தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்திருக்கேன், அதுதான் என்னுடைய ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி சிவபெருமானை வந்து எழுப்புறாரு. ஒரு வரம்னு கேட்கும் போது என்ன வேணா நினைச்சிருந்தா கேட்கலாம். அவரு நினைச்சிருந்தா எனக்கு இந்த மாதிரி இருக்கணும், நான் இன்னும் நிறைய பாடல்கள் இயற்றணும், என்ன வேணா அவரால நினைச்சிருந்தா கேட்டிருக்க முடியும். ஆனா அந்த பக்திங்கிற ஒரு விஷயத்த மட்டும் வச்சுக்கிட்டு நான் செய்யறதுக்கு நீங்க எனக்கு ஒரு மன்னரா இருக்கீங்க, அந்த மன்னரா நீங்க எனக்கு ஆணையிடுங்க, அந்த ஆணையை நான் நிறைவேற்றணும், என் கடமையிலேருந்து நான் தவறக்கூடாது, அந்த கடமையும் நீங்க விரும்பக்கூடிய விஷயங்களை செய்யற ஒரு விஷயத்தை தான் நான் கடமையாவும் மேற்கொண்டிருக்கணும், இதை செய்யறதுக்கான ஒரு வரத்தை எனக்கு கொடுங்க, அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த எம்பெருமானை வந்து பள்ளி எழுப்புறார். அந்த பாடல் வந்து நான் முன்ன சொன்னது மாதிரி பள்ளி எழுச்சி, அதாவது பள்ளினா படுக்கை, எழுச்சினா எழுந்திருக்கிறது, திருங்கிறது ஒரு மரியாதை நிமித்தமா அதை வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த திருப்பள்ளி எழுச்சி இதை எழுப்புறதே அவர்கிட்ட என்ன சொல்றாரு, உங்களுக்கு சேவை செய்ய நான் காத்திருக்கேன், அதனால நீங்க எந்திரிங்க, உங்களுக்கு நான் சேவை புரியணும், அதுக்காக நீங்க எந்திரிங்கிற மாதிரியான ஒரு பாவத்துலதான் இந்த பாடலையே மாணிக்க வாசகர் வந்து இயற்றியிருக்காரு. சோ ஒரு கடவுளை வந்து நம்ம எழுப்பி அவரிடம் இதை நீங்க இவ்வளவு பெருமையானவர், இவ்வளவு சிறப்பு மிக்கவர், நீங்க இதெல்லாம் தருவீங்க, அதெல்லாம் தருவீங்க, இதெல்லாமே இருக்கட்டுமே, இது எல்லாத்தையும் விட இந்த பாடல்ல சிறப்பா அவருக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னா, உங்களுக்கு கடமை செய்ய நான் காத்திருக்கேன், நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு நான் காத்திருக்கேன், நீங்க என்கிட்ட சொல்லுங்க, சொன்னா போதும், அதை நிறைவேற்ற அளவுக்கு நான் வந்து தகுதியுடையவனா, உங்களுக்கு ஒரு அழகான ஒரு சேவகனா நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த கடைசி ரெண்டு வரிகள்ல வந்து இந்த தத்துவத்தை வந்து அடக்கி இந்த பாடலை வந்து அற்புதமா எழுதியிருக்காரு. இந்த பாடல் வந்து ரொம்ப சிறப்புமிக்க பாடல். நம்ம எல்லாருமே வந்து தினமும் இந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை வளர்த்து கொண்டா பக்திங்கிறது வந்து ஒரு விஷயத்தை நாடி போறதோ தேடி போறதோ பொருள் சம்பந்தமானதோ இல்லாம ஆத்மார்த்தமா நாம நம்மளை பத்தி சிந்திச்சு நம்ம என்ன செய்யறோங்கிறது கூடிய ஒரு பிரதிபலிப்பா நம்மளை வந்து தூய்மைப்படுத்திக்க கூடிய, நம்மளை மகிழ்ச்சியா வச்சுக்க கூடிய, நம்மளுடைய சுய திருப்திக்காக நம்ம தினைக்கும் நல்லபடியா உழைக்கணும், நல்லபடியா நம்ம நாலு விஷயம் நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கறதுடைய ஒரு வெளிப்பாடா இந்த பாடலை நம்ம எல்லாருமே பார்க்கணும். அனுதினமும் இதை பத்தி நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம இந்த உலகத்தை பார்க்கிற பார்வையா இருக்கட்டும், நம்ம இங்க நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மதிப்புமிக்க ஒரு மகத்துவபூர்வமான ஒரு விஷயமாக மாறும். இந்த வாய்ப்பை கொடுத்த வாகை தமிழ்ச்சங்கத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.